தமிழகத்தின் தொன்மையான வரலாறு குறித்து பேசக்கூடிய மற்றும் எழுதக்கூடிய அனைத்து நபர்களும் குமரிக்கண்டம் என்கின்ற ஒரு வார்த்தையை கடந்து வந்திருப்பாங்க. இந்த குமரிக்கண்டம் என்பது பழந்தமிழர்கள் வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பு என்றும், உலகின் முதல் மனிதர்கள் இங்குதான் உருவானார்கள் என்றும், பிற்காலகட்டத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய கடற்கோளால் குமரிக்கண்டம் கடலுக்கடியில் மூழ்கிவிட்டது என்றும் குமரிக்கண்டம் பற்றி பேசக்கூடிய அனைத்து நபர்களும் சொல்லுவாங்க. மறுபுறம் அறிவியலாளர்கள் சொல்லக்கூடியது என்னன்னா, குமரிக்கண்டம் என்பது ஒரு கற்பனை கதை. குமரிக்கண்டம் இருந்ததற்கு இதுவரை எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கவில்லை. உலகின் முதல் மனிதர்கள் ஆப்பிரிக்காவில் தான் உருவானார்கள். ஆப்பிரிக்காவில் உருவான மனிதர்கள் தான் உலகம் முழுவதும் பரவி சென்றார்கள் என்று அறிவியல் உலகம் கூறுகிறது. குமரிக்கண்டம் உண்மையிலேயே இருக்கிறதா இல்லையா என்று பார்ப்பதற்கு முன்பு இந்த குமரிக்கண்டம் என்ற கோட்பாடு எப்படி உருவானது, அது உலகம் முழுவதும் எப்படி பரவியது, எதனால் அறிவியல் உலகம் இந்த குமரிக்கண்டம் என்ற கோட்பாட்டை ஏற்க மறுக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். குமரிக்கண்டம். குமரிக்கண்டத்தை பற்றி நவீன அறிவியல் உலகம் பேசுவதற்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ்நாட்டில் இருந்த ஏராளமான புலவர்கள் இலக்கியங்கள் வாயிலாக குமரிக்கண்டத்தை பற்றி ஏராளமான பாடல்கள்ல பாடிட்டு போயிட்டாங்க. குமரிக்கண்டம் எப்படி இருந்தது, அதில் எத்தனை நாடுகள் இருந்தது, அதன் தலைநகரம் என்ன, அதில் எத்தனை ஆறுகள் ஓடியது, எத்தனை மலைத்தொடர்கள் இருந்தது என அனைத்தையுமே புலவர்கள் இலக்கியங்கள் வாயிலாக சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் இத்தகைய இலக்கிய சான்றுகளை அறிவியல் உலகம் ஒருபொழுதுமே ஏற்காது. இந்த குமரிக்கண்டம் என்ற கோட்பாடு 2000 ஆண்டுகள் கழித்து இன்றைய நவீன உலகத்தில் எப்படி உருவானது என்பதை பற்றி இப்ப நம்ம பார்க்கலாம். கிபி 19ஆம் நூற்றாண்டில் இருந்த ஒரு விலங்கியல் ஆராய்ச்சியாளரான பிலிப் ஷெல்டர் என்பவர் ஒரு ஆராய்ச்சி மேற்கொள்றாரு. அது என்ன அப்படின்னா, ஆப்பிரிக்காவிற்கு அருகே இருக்கக்கூடிய மடகாஸ்கரில் லெமூர் ஃபுல்வஸ் எனப்படும் லெமூரின குரங்குகளின் படிமங்களை இவர் கண்டுபிடிக்கிறாரு. இதே மாதிரியான படிமங்கள் நம்ம தமிழ்நாட்டில் உள்ள நீலகிரி மலைத்தொடர்களுமே கிடைச்சது. ஆனால் மடகாஸ்கருக்கு அருகே இருக்கக்கூடிய ஆப்பிரிக்காவில் இந்த லெமூர் குரங்குகளின் படிமங்கள் ஒன்று கூட கிடைக்கவே இல்லை. இதுல என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, மடகாஸ்கருக்கும் ஆப்பிரிக்காவிற்கும் இடையேயான தொலைவு என்பது வெறும் 100 மைல்கள் தான். ஆனால் மடகாஸ்கருக்கும் நம்முடைய இந்திய நாட்டிற்கும் இடையே தொலைவு என்பது 5000 மைல்கள். வெறும் 100 மைல் தொலைவில் உள்ள ஆப்பிரிக்காவிற்கு செல்லாத இந்த லெமூர் குரங்குகள் எப்படி 5000 மைல் தொலைவில் உள்ள இந்தியாவிற்கு சென்றிருக்க கூடும் என அவர் ஆராய்ச்சிகளை மேற்கொள்றாரு. அந்த சமயத்துல அவரால் உருவாக்கப்பட்ட ஒரு கோட்பாடு தான் Lemuria கோட்பாடு. இந்த Lemuria கோட்பாடு அப்படின்னா என்னன்னா, இந்தியா, மடகாஸ்கர், ஆஸ்திரேலியா இந்த 3 கண்டங்களையும் இணைக்கும் அளவிற்கு ஒரு மிகப்பெரிய கண்டம் அன்றைய காலகட்டத்தில் இருந்தது. அது ஒரு மிகப்பெரிய கடல்கோளால் மூழ்கிவிட்டது. அப்படி இந்த 3 கண்டங்களும் ஒன்றாக இருந்த சமயத்தில் தான் ஆப்பிரிக்காவுக்கு அருகே இருந்த மடகாஸ்கரில் இருந்து இந்தியாவிற்கு இந்த லெமூர் குரங்குகள் வந்தது என அவர் ஒரு கருத்தை முன் வச்சாரு. இந்த பிலிப் ஷ்லாட்டர் கூறிய இந்த கருத்தை இதற்கு முன்பு இருந்த ஜெர்மனி நாட்டு ஆய்வாளரான எர்னஸ்ட் ஹேக்கல் என்பவரும் கூறியிருந்தாரு. இப்படி மாறி மாறி இந்த கருத்தை அவங்க சொன்னனால அறிவியல் உலகத்துல இந்த கருத்தை ஆராய ஆரம்பிச்சாங்க.
இதே காலகட்டத்தில், அதாவது கிபி 1904ஆம் ஆண்டு நம்முடைய தமிழ்நாட்டில் இருந்த கனகசபை என்கின்ற ஒரு தமிழறிஞர் கடல் கொண்ட குமரிக்கண்டம் என்ற ஒரு புத்தகத்தை எழுதினாரு. இதன் பிறகு நம்முடைய தமிழ்நாட்டிலுமே இந்த குமரிக்கண்டம் பற்றின தகவல்கள் tamil அறிஞர்கள் மத்தியில பரவலாக பேசப்பட்டது. இதன் பிறகு கிபி 1906ஆம் ஆண்டு இலங்கையில் இருந்த நல்ல சிவம் பிள்ளை என்பவர் அவருடைய கட்டுரையில கனகசபை கூறிய கடல் கொண்ட குமரிக்கண்டம் தான் ஸ்டார்டர் கூறிய Lemuria இரண்டுமே ஒன்றுதான் அப்படின்னு அவரும் எழுத ஆரம்பிச்சாரு. இதன் பிறகு நம்மூரில் இருந்த ஏராளமான தமிழறிஞர்கள் குமரி கண்டமும் Lemuria கண்டமும் ஒன்றுதான் அப்படின்னு சொன்னாங்க. இதன் பிறகு இந்த கருத்து என்பது மிக தீவிரமாக பரவ ஆரம்பித்தது. இதன் பிறகு பிலிப் ஷால்டர் அவர்கள் கூறிய இந்த Lemuria கண்டம் என்னும் கோட்பாடு ஒரு பொய்யான கோட்பாடு, உண்மையிலேயே அவ்வளோ பெரிய நிலப்பரப்பு கடலுக்கடியில் மூழ்கியிருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு புவியியல் துறையை சேர்ந்த ஏராளமான ஆய்வாளர்கள் கூறி வந்தாங்க. இந்த சமயத்துல கிபி 1915ஆம் ஆண்டு ஜெர்மனி நாட்டு விஞ்ஞானியான ஆல்பர்ட் வெக்கர்னர் என்பவர் புவியியலுக்காக ஒரு புதிய கொள்கையை வெளியிட்டாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, உலகம் முழுவதும் உள்ள 7 கண்டங்களும் ஒரு காலகட்டத்தில் ஒன்றாக ஒரே கண்டமாக இருந்தது. அந்த கண்டத்திற்கு பாஞ்சியா என்கின்ற ஒரு பெயரும் வைத்தார். இந்த பாஞ்சியா என்ற ஒரு நிலப்பகுதியானது டைனோசர்கள் வாழ்ந்த ஜுராசிக் காலகட்டத்தில் இரண்டாக பிளவுற்றது. ஒரு பகுதி லாரோசியா என்றும் மறுபகுதி கோண்டுவானா எனவும் அழைக்கப்பட்டது. இதன் பிறகு கிறிஸ்தேசியன் காலகட்டத்தில் இந்த இரண்டு மிகப்பெரிய நிலப்பரப்புகளும் மேலும் உடைந்தது. மொத்தமாக 14 புவித்தட்டுகளாக மாறியது என்று அவர் சொன்னாரு. இது மட்டுமல்லாமல் ஆல்பர்ட் வெக்கர்னர் கூறிய கருத்திற்கு ஏராளமான சான்றுகளுமே கிடைத்தது. அதற்கு ஒரு மிக முக்கியமான ஒரு சான்று அப்படின்னா இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய நவீன உலக வரைபடம். உலக வரைபடத்தில் உள்ள தென் அமெரிக்காவின் கிழக்கு கடற்கரை பகுதியும் ஆப்பிரிக்காவின் மேற்கு கடற்கரை பகுதியும் ஒன்றாக வச்சோம்னா அவை ஒன்றாக இணையும். அதாவது இந்த 7 கண்டங்களுமே ஒன்றாக சேர்த்தோம் அப்படின்னா அது ஒன்றாக இணையும். கிட்டத்தட்ட ஒரு பஸ்ஸில் மாதிரி தான் இந்த கண்டங்கள் இருந்தது அப்படின்னு அவர் சொன்னாரு. உலகில் உள்ள 7 கண்டங்களும் ஒன்றாக இருந்த சமயத்தில், அதாவது 64 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவும் ஆப்பிரிக்க கண்டமும் அருகருகே ஒட்டியான் இருந்தது. அந்த சமயத்தில் மடகாஸ்கர் பகுதியில் இருந்த லெமூர் குரங்குகள் நம்முடைய இந்திய நாட்டிற்கு வந்திருக்க கூடும். இப்படிதான் மடகாஸ்கரில் இருந்து இந்தியாவிற்கு லெமூர் குரங்குகள் வந்தது எனவும் கூறினாரு. இது மட்டுமல்லாமல் 64 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு ஆப்பிரிக்கா இந்தியாவிடமிருந்து பிரிந்து தனி கண்டமாக மாறியது. பிறகு 30 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு மடகாஸ்கர் இந்தியாவிடமிருந்து பிரிந்து தனி ஒரு பகுதியாக மாறியது. மடகாஸ்கர் இந்தியாவில் இருந்து பிரிந்து ஆப்பிரிக்கா சென்ற பாதையில் சென்றது. இந்தியா ஆசிய கண்டத்தை நோக்கி சென்று ஆசிய கண்டத்துடன் மோதியது. இதன் விளைவாகத்தான் இமயமலை என்கின்ற ஒரு மிகப்பெரிய மலையும் உருவானது என்று சொன்னாரு. இதற்கு ஏராளமான சான்றுகளும் அன்றைய காலகட்டத்தில் கிடைத்தது. மேலும் இன்றைய உலகம் என்பது ஒரு காலகட்டத்தில் ஒரே நிலப்பகுதியாக இருந்தது என்றும் இந்த உலகிற்கு அடியில் மொத்தமாக 14 புவித்தட்டுகள் இருந்தது என்பதும் மறுக்க முடியாத ஒரு உண்மையாகவும் இருக்கிறது.
இப்படி இந்த புதிய கொள்கையை ஆல்பர்ட் வெக்கர்னர் வெளியிட்ட பிறகு பிலிப் ஸ்லாட்டர் கூறிய Lemuria கண்டம் என்ற கோட்பாடு அறிவியல் உலகத்தால் புறக்கணிக்கப்பட்டது. இந்த Lemuria கண்டத்துடன் சேர்த்து நம்முடைய குமரி கண்டமும் அறிவியல் உலகத்தால் புறக்கணிக்கப்பட்டது. ஏன் அப்படின்னா, Lemuria கண்டம் என்ற ஒரு கோட்பாட்டுக்கு மேல நம்முடைய தமிழ் அறிஞர்கள் kumari kandam என்ற ஒரு கோட்பாட்டை வச்சாங்க. Lemuria கண்டம் அறிவியல் உலகத்தால் புறக்கணிக்கப்பட்ட காரணத்தினால அதனுடன் சேர்ந்து நம்முடைய குமரி கண்டமும் அறிவியல் உலகத்தால புறக்கணிக்கப்பட்டது. இதன் பிறகு பிற்காலகட்டத்தில் வந்த பல tamil அறிஞர்கள் மற்றும் tamil ஆய்வாளர்களுக்குரிய கருத்து என்ன அப்படின்னா, குமரிக்கண்டம் என்பது இன்றைய இந்தியா, மடகாஸ்கர், ஆஸ்திரேலியா இந்த மூன்று நிலப்பகுதியுமே ஒட்டின ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பெல்லாம் கிடையாது. குமரிக்கண்டம் என்பது ஒரு சிறிய நிலப்பகுதி தான். அதற்கான சான்றுகள் நம்ம சங்க இலக்கியங்களே இருக்குது. ஒரு சிறிய நிலப்பகுதியாக இருந்த காரணத்தினால கடல் மட்டம் உயர்வு மற்றும் கடற்கோள் பல காரணங்களால இந்த நிலப்பகுதி கடலுக்கடியில மூழ்கி விட்டது அப்படின்னு நம்முடைய tamil அறிஞர்களும் ஆய்வாளர்களும் சொல்ல ஆரம்பிச்சாங்க. இந்த Lemuria கண்டம் எனப்படும் ஒரு மிகப்பெரிய கண்டம் இருந்ததற்கு தான் எந்த ஒரு ஆதாரமே இல்லை. ஆனால் நம்முடைய குமரிக்கண்டம் இருந்ததற்கு ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா இல்லையா என்று கேட்டோம்னா, இந்த குமரிக்கண்டத்திற்கும் ஏராளமான சர்ச்சைகள் இருக்கிறது. ஒரு சிலர் குமரிக்கண்டம் இருக்கிறது என்று சொல்லுவாங்க, சிலர் குமரிக்கண்டம் இல்லை என்றுமே சொல்றாங்க. குமரிக்கண்டம் உண்மையிலே இருந்தது அப்படின்னு சில ஆதாரங்களை கொடுத்தா அவங்க குமரிக்கண்டம் இல்லை, இதனைத்தும் வேற அப்படின்னு சொல்லிட்டு அறிவியல் உலகம் மற்றும் சில ஆதாரங்களை காட்டுறாங்க. இப்படி இந்த குமரிக்கண்டம் என்ற ஒரு சர்ச்சை காலங்காலமாக நீடித்துக் கொண்டுதான் இருக்கிறது. இந்த இடத்துல பலரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, குமரிக்கண்டம் உண்மையிலேயே இருந்ததா இல்லையா என்பதற்கு நம்ம ஒரு ஆராய்ச்சி மேற்கொண்டலாமே அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்கறாங்க. இந்த குமரிக்கண்டம் ஏன் இதுவரை ஆராயப்படவில்லை என்ற ஒரு கேள்விக்கு பின்பும் பல காரணங்கள் இருக்கிறது. தொல்லியல் ஆய்வாளர்களும் அறிவியல் ஆய்வாளர்களும் நம்முடைய tamil ஆய்வாளர்களும் கூறக்கூடிய காரணங்கள் என்ன, உண்மையிலேயே இந்த கண்டம் இருந்ததா இல்லையா என்பதை பற்றி நம்ம தனியா ஒரு வீடியோல பார்க்கலாம். அந்த வீடியோல பல ஆய்வாளர்களுடைய நேர்காணலை நம்ம பார்க்கலாம். அதுவரை தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்து எந்த மாதிரி வீடியோ வேணுங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்று பல காணொலிகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.